அரிசில நான் கண் விழிச்சு பார்க்கும்பொழுது அரிசில எழுதிருந்துச்சு, ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதனால இவங்க என்னை விட உயர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அலிம்து அன்னஹு லைஸ ஆலம இந்த கதரன். அதனாலதான் அவங்க வசீலா வச்சு நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரு? ஆறுமுகம். அதனாலதான் மன்னிச்சாங்க. அப்போ ஒரு ஹோட்டல்ல பலகாரங்கள் போர்டு போட்டுப்பான். அப்ப அதுல என்ன இருக்குதோ அதை நம்ம கேட்டா கொடுப்பான். மளிகை ஸ்டோர்ல என்னென்ன சரக்கு இருக்கோ அது போர்டில் வரும், அதை கேட்டா கொடுப்பான். அது சரக்கு இல்லைன்னா அந்த போர்டுல பேர் இருக்காது. ரெண்டு டாக்டர் இருக்கிறான் ஒரு இடத்துல, ஒரு டிஸ்பென்சரி, ரெண்டு பேரும் அங்க இருக்கணும் இல்ல. அப்ப அரிசில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதிருந்துச்சு பார்த்தேங்கிறாங்களே, யார்? ஆதம். அப்ப அல்லாஹ் ரசூல் இருக்கணும் இல்லைங்க. அப்ப ஏற்கனவே ரசூல் இருக்கிறாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குந்து நபியன் ஆதமு பைனல் மாயவத்தி. ஆதம் மண்ணுக்கும் தண்ணிக்கும் இடையில இருக்கும் பொழுதே நான் நபியா இருந்தேன் அப்படிங்கிறாங்க.